உங்கள் காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு ஆசிரியர் யூடியூப் சேனல் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்றால், தமிழ்நாட்டிலே சட்டம் ஒழுங்கை பற்றிய ஒரு விஷயம்தான். மடப்புரம் கோயில் காவலாளி மரணம் என்பதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஒரு விஐபிக்கு வேண்டியவர்கள் அவர்கள் போலீஸ் துறையிலே ஒரு சில வழக்குகளை அவர்கள் கொண்டு வரும்போது அதற்கு போலீஸ் துறை எப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை எடுக்கிறது என்பதுதான் இங்கே நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சாதாரணமான ஒரு மனிதரை, ஒரு தொழிலாளியை போலீஸ் துறையினர் விசாரணை என்ற பெயரில் அவர்கள் அடித்தே கொலை செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. இதை போன்று தமிழகத்திலே இருபத்தைந்து கேஸ் நடந்ததாக நாம் பார்க்கிறோம். இது இந்த துறையை நிர்வகிக்கக்கூடிய நமது முதல்வர் அவர்கள் வயது காரணமாக அவர்களால் இந்த துறையை சரியாக நிர்வகிக்க முடியாவிட்டால் அவருடைய மகனிடம் கொடுத்து விட்டு போக வேண்டியதானே. ஏன் போட்டு இந்த மாதிரி ஒரு துறையை கவனித்து கொண்டு அந்த துறையை வந்து மிக மிக மோசமான முறையிலே நீங்கள் வந்து நிர்வாகம் பண்ணுவது எவ்வளவு வருத்தமாக இருக்கிறது. கள்ளக்குறிச்சியிலே ஒரே ஊரிலே அறுபத்தஞ்சு எழுபது பேர் அவர்கள் வந்து இறந்து போனார்கள். ஒரு ஒரே ஊர். இந்த மாதிரி உலகத்திலேயே எங்கேயும் நடந்ததில்லை. அப்படிப்பட்ட ஒரு முறையிலே உங்களுடைய காவல்துறையை நீங்கள் நிர்வாகம் பண்ணுகிறீர்கள். ஏன் இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களை நிர்வாகம் பண்ண முடியாவிட்டால் ஏன் தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு நீங்கள் வந்து கஷ்டத்துக்கு உள்ளே தள்ளுகிறீர்கள்? அப்பாவி மக்களுடைய உயிர்களை எல்லாம் போகக்கூடிய அளவுக்கு இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவர்களுக்கு என்ன பயிற்சி கொடுக்கிறது என்றே தெரியவில்லை. நீங்கள் பயிற்சி கொடுக்கிறீர்களா? இல்லை என்றால் இவர்கள் எல்லாம் வந்து ஒரு சேவகம் செய்யக்கூடிய அளவு மாதிரி யாரோ ஒரு விஐபி சொன்னார் என்பதற்காக இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் பண்ணுவதையெல்லாம் பார்க்கும்போது நாட்டிலே சட்டம் ஒழுங்கு ஒன்று இருக்கிறதா, ஏழை மக்களுக்கெல்லாம் இங்கே வந்து நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதா என்பதையெல்லாம் யோசிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அதனால் நான் தயவு செய்து நமது முதல்வர்களை நான் கேட்டுக்கொள்வது, உங்களுக்கு வயசாகிவிட்டதோ உங்களால் முடியாவிட்டால் இந்த போலீஸ் துறையை உங்களுடைய பையனிடம் கொடுத்து விடுங்கள். தயவு செய்து போலீஸ்காரர்களுக்கு சரியான பயிற்சியை கொடுங்கள். இந்த நாடு வந்து ஒரு சுதந்திரமான நாடு. இந்த சுதந்திரமான நாட்டை உண்டாக்குவதற்கு எத்தனை பேர் கஷ்டப்பட்டு அங்கே வந்து அவர்கள் தான் தன் உயிரை கொடுத்து தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த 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 மாதிரியான ஒரு சமூகத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இங்கே நீங்கள் உங்களுடைய போலீஸ் துறையை வைத்து மிக மோசமான அளவிலே நீங்கள் வந்து இந்த நிர்வாகம் பண்ணுகிறதையும் பார்க்கும்போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. உங்களுக்கு வேண்டியதெல்லாம் அடுத்த தேர்தலை பற்றி எப்பவும் யோசிக்க வேண்டியது, அதற்கு உங்கள் கட்சிக்காரர்களை கூட்ட கூப்பிட்டு பேச வேண்டியது. நீங்கள் மாவட்ட ஆட்சியாளர்களை கூப்பிட்டு என்ன நிர்வாகம் நடக்கிறது என்று பார்க்கிறீர்களா? போலீஸ் டிபார்ட்மெண்ட் துறையினுடைய தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டு பேசுகிறீர்களா? உங்களுடைய கட்சிக்காரர்கள் எல்லாம் கூப்பிட்டு நீங்கள் தேர்வதற்கு நீங்கள் ஆட்களை சேருங்கள், முப்பது பர்சன்டேஜ் சேருங்கள் என்றெல்லாம் நீங்கள் சொல்வதையெல்லாம் பார்க்கும்போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. உங்க கட்சி ஒன்று உங்களால் நிர்வாக தமிழகத்தினுடைய நிர்வாகத்தை பார்க்க முடியாமல் கட்சியினுடைய நிர்வாகத்தை போ பாருங்கள். கட்சி நிர்வாகத்துக்காக முழுமை முழுமையாக செலவு செய்துவிட்டு இந்த நாட்டினுடைய நிர்வாகத்தை பார்க்க முடியாவிட்டால் தமிழ்நாடு மாநிலத்தினுடைய நிர்வாகத்தை தயவுசெய்து உங்களுடைய பையனிடம் நீங்கள் வந்து ஒப்படைத்து விடுங்கள். தயவுசெய்து உங்களால் முடியாவிட்டால் அதற்காக இந்த மாதிரி எங்கள் மக்கள் எல்லாம் வந்து துன்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு மனதிலே வந்து உரைக்கவே இல்லை நீங்கள் பேசுகின்ற பேச்சை எல்லாம் பார்க்கும்போது. தயவுசெய்து நான் முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், உங்களுடைய இந்த போலீஸ் துறையை உங்களுடைய பையனிடம் கொடுத்து விடுங்கள். நீங்கள் அவர் நல்ல மாதிரி நிர்வாகம் பண்ணட்டும், நீங்கள் மற்ற துறையை பாருங்கள். தயவுசெய்து அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.